புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாட்களாகுங்க. அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு விரதம் இருந்து சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபாடும் செய்வ வழக்கத்தை இன்றளவுமே கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமை தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நவராத்திரியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான தீப வழிபாட்டு முறை என்ன, நம்முடைய வாழ்க்கையில் ராஜ யோகமான வாழ்க்கையாக மாற உதவக்கூடிய அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடியவர் தாங்க பெருமாளும் மகாலட்சுமியும் ஆவாங்க. இவங்களுக்கு உரிய சிறப்பு வாய்ந்த நாளாகத்தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாவது சனிக்கிழமை நாள் சொல்லப்படுது. இந்த சனிக்கிழமை நாள் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் நம்ம மகாவிஷ்ணுவையும் அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும்போது நவராத்திரிக்கு உரிய வழிபாட்டு பலனும் பெருமாளுக்குரிய சனிக்கிழமை வழிபாட்டு பலனையும் நம்மளால் எளிமையான முறையில் பெற முடியுங்க. இந்த வழிபாட்டை நம்ம இன்று ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நம்ம வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வைக்க வேணுங்க. அந்த தட்டில் துளசி இலைகளை நீங்கள் பரப்பி வைக்க வேணுங்க. அதற்கு மேலே சில துண்டுகள் பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைக்க வேணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த நெய்யில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளை நிற பேப்பரில் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அது நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் எழுத வேணுங்க. அதோடு 101 ரூபாயை வைத்து மடித்து வைக்க வேணுங்க. அதை எடுத்துகிட்டு போய் பெருமாளுடைய பாதத்தில் நீங்கள் வைக்க வேணும். நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எப்போது நிறைவேறுதோ அப்போது பெருமாளுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த 101 ரூபாயை எடுத்துகிட்டு போய் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய உண்டியல்ல நீங்கள் போட்டுவிட்டு வர வேணுங்க. இந்த தீபம் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது எரிய விட வேணும்.
இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக முறையில் பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தையும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. எங்கிட்ட இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக படைப்பதற்கு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க டைமண்டு கற்கண்டை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. என்னால் அதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கூட நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நீங்கள் பெருமாளை முழு மனதோடு நினைத்து எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெருமாளுடைய அருளாலும் மகாலட்சுமியுடைய அருளாலும் ராஜயோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாள் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் மற்றொரு தெய்வத்தை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள் தாங்க. அனைத்து பெருமாள் கோவில்களையும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை நாளில் கூட்டமானது அலைமோதி கொண்டு தாங்க இருக்கும். அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமை இன்னும் அதிகமாக கூட்டம் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாத நிறைய பேர் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் திருவிழாக்கள் நடைபெறுவதும் உண்டுங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாள் விரதத்திற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே புரட்டாசி சனிக்கிழமையில் யாருக்கு கடன் கொடுக்கவும் நம்ம கூடாதுங்க, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. காகத்திற்கு நீங்கள் அன்றைய நாளில் ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த நீங்கள் சாதத்தை வைத்தீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய சனி தாக்கமானது குறையுங்க. மேலுமே திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமையில் நீங்கள் வழிபாடு செய்வது பல விதமான புண்ணியத்தை கொடுக்குங்க. திருப்பதியில் புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நேரடியாக திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்து கூட நீங்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களோட வீட்டில் வெங்கடாஜலபதியோட படம் இருந்துச்சுன்னா அதை வைத்து அதற்கு துளசி மாலை நீங்கள் போட வேணுங்க. அதற்கு பிறகு வெங்கடேச அஷ்டகம் சொல்லி நீங்கள் பூஜை செய்ய வேணுங்க. உங்களுடைய வழிபாட்டில் வெங்கடாஜலபதிக்கு உகந்த நெய்வேத்தியங்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். மேலுமே புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. பொதுவாக பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் விரதம் இருந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
கிரக தோஷம் இருக்கக்கூடியவங்க புரட்டாசி சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டோம்னா சனியின் பிடியிலிருந்து நம்ம ஆஞ்சநேயர் காப்பாற்றுவாருங்க. ஆஞ்சநேயர் வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபட்ட புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்க. வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு முக்கியமான வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே அனுமனுக்கு செந்தூரம் பூசி அன்றைய நாளில் நம்ம எண்ணெய் காப்பு சாட்டி வெற்றிலை மாலை போட்டு வடை மாலையோடு ஸ்ரீராமஜெயம் எழுதி காகித மாலையாகவும் நம்ம அனுமனுக்கு போட்டு வழிபாடு செஞ்சோம்னா அனுமனுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. சனிக்கிழமை விரதம் ரொம்ப ரொம்ப எளிமையான விரத வழிபாட்டு முறையாகுங்க. நீங்கள் பகலில் பழமும் நீர் கலந்த பானத்தையும் நீங்கள் சாப்பிட்லாங்க. இரவில் எளிமையான உணவோடு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் விலக்கி நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெருமாள் கொண்டு வருவாருங்க. சனிக்கிழமை விரதம் எல்லா மாதத்துலையுமே நம்ம கடைப்பிடிக்கலாங்க. அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்தோம்னா வருஷம் முழுவதும் சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் பலன் நமக்கு கிடைக்குங்க. மேலுமே சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷம் இருக்கக்கூடியவங்க, சனியால் கடுமையான துன்பத்தை அனுபவிச்சுட்டு வரக்கூடியவங்க, நான் என்ன ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் தோல்வி அடையுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தடை ஏற்படக்கூடியவங்க, அடிக்கடி விபத்துக்களில் சிக்கக்கூடியவங்க, அடிக்கடி உடல்நல பாதிப்பில் இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாளில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில் சனிக்கிழமை விரதத்தை கடைப்பிடிக்க தொடங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தீராத பண பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்க, வீட்டில் எப்பயுமே அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, எவ்வளவு தான் நான் நல்லதை செஞ்சுட்டு வந்தாலும் வெளியில் எனக்கு கெட்ட பேர் தான் கிடைக்குது அப்படின்னு புலம்பக்கூடியவங்க புரட்டாசியில் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாருங்க பெருமாள். மேலுமே விரதம் இருக்க முடியாதவங்க இந்த வழிபாட்டை மட்டும் செய்யலாங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க.
அந்த துளசி தீர்த்தத்தையே நீங்கள் பருகி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. என்னால் வழிபாடு மட்டும்தான் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. அதாவது காலையில் 7:45 மணியிலிருந்து 8:45 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இல்லைன்னா காலை 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள்ளே வழிபாட்டை செய்து முடிக்கலாம். அப்படி எனக்கு இந்த ரெண்டு நேரத்துலையுமே செய்ய டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 9:30 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாங்க. இந்த பதிவில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நாளில் நம்ம எப்படி பெருமாளை வழிபாடு செய்ய வேணும், ஆஞ்சநேயரை எப்படி வழிபாடு செய்ய வேணும், அப்படி வழிபாடு செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.